லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 வசனங்கள் 11 தொடக்கம் 28 முடியும் வரை. இயேசு ஜெருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்பொழுது இயேசு மேலும் ஒரு உவமையை சொன்னார். உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சியுரிமை பெற்று வர தொலைநாட்டுக்கு புறப்பட்டார். அப்பொழுது அவர் தம் பணியாளர்கள் 10 பேரை அழைத்து 10 மினாங்களை அவரிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிபம் செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினார்கள். இருப்பினும் அவர் ஆட்சியுரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒருவர் மீட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு 10 மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே 10 நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு 5 மினாக்களை ஈட்டியுள்ளேன் அவர், எனவே நீர் 5 நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடம் சொன்னார். வேறொருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடித்து வைத்திருக்கிறேன், ஏனெனில் கண்டிப்பானவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவரிடம், பொல்லாத பணியாளனே, உன் வாய்ச்சொல்லை கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியும் அல்லவா? அப்படியாயில் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் கொடுத்து வைக்கவில்லை? அதை நான் வந்து வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் ஜெருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்த பொழுது இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று பலர் நினைத்தார்கள். அப்பொழுது இந்த உவமையை அவர்களுக்கு குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இந்த உவமையினுடைய உள்ளார்ந்த அர்த்தம் 2 கருத்துக்களை சொல்லி நிற்கிறது. முதலாவது, இந்த இறை ஆட்சிக்கு உரிய தலைவராக இயேசு ஆண்டவர் இருக்கிறார். இங்கே சொல்லுகிறது பாருங்கள், ஆட்சியுரிமை பெற்று வர அவர் சென்ற பொழுது அங்கே இருந்த மக்கள் அவரை அரசராக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்று. இன்று இலங்கையிலே ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது, புதிய அரசு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் பலருடைய பார்வையில் இது எவ்வாறு அமையப் போகிறது, எவ்வாறான ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்று உலகமும் மக்களும் எதிர்பார்த்திருக்கின்ற அதே மாதிரி இறைவனுடைய ஆட்சியினுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆகவேதான் இறைவனுடைய ஆட்சியை விரும்பாத மனிதர்கள் இன்றும் உள்ளார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள், அந்த இறையாட்சி வரும் வரை வாணிகம் செய்யுங்கள் என்று இந்த 3 பேருக்கு இவர் பணத்தை கொடுத்து செல்லுகிறார். அப்பொழுது 10 தாளந்தை பெற்றுக்கொண்டவர் அல்லது 10 மினாவை பெற்றுக்கொண்டவர் இன்னும் 10ஆக அதனை பெருக்கிக் கொள்ளுகிறார். 5 பெற்றுக்கொண்டவர் இன்னும் அதனை பெருக்கிக் கொள்ளுகிறார். ஆனால் ஒன்றை பெற்றுக்கொண்டவர் மட்டும் அதனை பெருக்கிக் கொள்ளாமல் ஒளித்து மறைத்து வைத்துக் கொள்ளுகிறார். இங்கே அரசன் சொல்லுகிற விடயத்தை பாருங்கள் பிரியமானவர்களே. ஐயா, உமது மினாவை கொண்டு 10 மினாக்களை சேர்த்து வைத்துள்ளேன் என்ற பொழுது, நன்று நல்ல பணியாளரே, மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர், 10 நகர்களுக்கு உம்மை அதிபதியாக மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். அதே போன்று 5க்கும் சொல்லுகிறார். ஆகவே சிறிய பொறுப்புகள் அந்த இறைவனுடைய ஆட்சியின் பொழுது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பொறுப்புகளை நாங்கள் எந்த வகைகளில் பயன்படுத்துகிறோம், அதனை வளர்த்து கொள்ளுகிறோம் என்பது எங்களுடைய பார்வையில் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே இறைவனுடைய ஆட்சி என்பது அது வெறுமனே இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல, மாறாக எங்கள் ஒவ்வொருவரிடத்திலையும் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அந்த இறை ஆட்சியிலே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகள் இருக்கிறது. இங்கே காசு என்று சொல்ல, மினாவ் என்று சொன்னாலும் அது அவ்வாறாக இல்லாவிட்டாலும் எங்களுக்கு குறிப்பாக ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு மாணவனாக, ஒரு இளைஞனாக, ஒரு யுவதியாக, ஒரு ஆசிரியராக, எந்த நிலையில் இருந்தாலும் எங்களுக்கு பொறுப்புகள் இருக்கிறது. அது திறமைகளாக இருக்கலாம், ஆற்றல்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், எங்கள் தொழில் நிலைகளாக இருக்கலாம், அல்ல எதுவாக இருந்தாலும் அந்த பொறுப்புகளை நாங்கள் இறைவனுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வளர்த்து விடுகிறவர்களாக, உயர்த்தி விடுகிறவர்களாக, அதை பொறுப்புணர்ச்சியோடு நாங்கள் கையாளுகிற மனிதர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது இறைவன் சொல்லுவார், நன்று நன்று நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நீர் பொறுப்பாயிருந்தீர், பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே ஒருவரை பார்க்கிறோம் பாருங்கள். இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடித்து வைத்திருக்கிற, ஏனெனில் கண்டிப்புள்ளவர், விதைக்காத இடத்தில் அறுவடை செய்கிறவர், வைக்காத இடத்தில் எடுக்கிறவர் என்று அந்த அரசனுடைய மனநிலை தெரிந்திருந்தும் அதனை அவர் விருத்தி செய்யவில்லை, வளர்த்து கொள்ளவில்லை. ஆகவே அரசன் அவரை கண்டிக்கிறார், பேசுகிறார். பிரியமானவர்களே, என் அன்பார்ந்த பெற்றோரே, என் அன்பார்ந்த பிள்ளைகளே, இறை மக்களே, நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய ஆட்சியிலே பல பொறுப்புகளை, பணிகளை பெற்றிருக்கின்றோம். அந்த பொறுப்புகளை, அந்த பணிகளை நாங்கள் எந்த வழியில், எந்த வகையில் நாங்கள் வளர்த்து கொள்ள முயற்சி எடுக்கின்றோம்? இறைவனுடைய ஆட்சியிலே ஆட்சியுரிமை பெற்றவர்களாக நாங்கள் வருவதற்கு எங்களிடத்திலே இருக்கின்ற திறமைகளை, எங்களிடத்திலே இருக்கின்ற ஆற்றல்களை, எங்களிடத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பொறுப்புகளை வளர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. அவ்வாறு வளர்க்கிற பொழுது நாங்கள் பொறுப்புணர்ச்சி உள்ளவர்களாக, பொறுப்புள்ளவர்களாக, அதே வேளையில் அதனை பாதுகாத்து வளர்த்து அற்றவர்களுடைய சமுதாயத்திலே இன்னும் ஒரு வளர்ச்சி நிலையை கொண்டு வருகிற மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். அவ்வாறான வாழ்வுதான் இறைவன் இன்றைய நாளிலே எதிர்பார்த்திருக்கிறார். மாறாக பொறுப்பற்ற நிலையில் அல்லது வளர்ச்சியை, உயர்ச்சியை, மகிழ்ச்சியை அடையாத நிலையில் நாங்கள் மறைத்து வைக்கின்ற, முயற்சி எடுக்காத சோம்பேறித்தனம் உள்ள ஊழியர்களாக இல்லாமல், பணியாளர்களாக இல்லாமல், முயற்சி எடுக்கின்ற, வளர்த்து விடுகின்ற, பாதுகாக்கின்ற மனிதர்களாய் வாழ வரம் கேட்போம். ஆமென்.